நீலகிரி மாவட்டத்தில் ஏழை மக்கள் கட்டட அனுமதி பெறுவதில் இருந்த நீண்ட கால போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையிலான தீர்மானம் மாவட்டம் முழுவதும் உள்ள 35 கிராம ஊராட்சிகளில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் கட்டடங்கள் கட்டுவதற்கு பல்வேறு விதிமுறைகள் உள்ளன. இவற்றை முறையாக விண்ணப்பித்து வனத்துறை, புவியியல் துறை உள்ளிட்ட அரசு துறைகளில் முழு அனுமதி பெற்று கட்டப்பட வேண்டும் என்ற விதிமுறைகள் உள்ளன. இந்த நிலையில் நகர ஊரமைப்பு இயக்கம் DTCP மூலமாக தமிழக அரசால் செயற்படுத்தப்பட்ட ஒற்றை சாளர போர்ட்டல் கட்டட அனுமதி திட்டத்தில் 95 சதுர மீட்டருக்கும் குறைவாக உள்ள வீடுகளை கட்ட அனுமதி விண்ணப்பிக்க முடிவதில்லை. நீலகிரி போல உள்ள சிறிய மாவட்டங்களில் 80% மேலான பட்டாக்கள் 3 சென்ட்டுக்கும் குறைவான பட்டாக்களே ஆகும். இதனால் 1000 சதுர அடிக்கும் குறைவாக வீடு கட்ட முயற்சிக்கும் ஏழை மக்கள் இந்த விண்ணப்பத்தை பதிவிட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. இதை புரிந்து கொண்ட நீலகிரி மாவட்ட கட்டட பொறியாளர் சங்கம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாவட்டம் முழுவதும் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி மற்றும் கூடலூர் என 4 தாலுகாக்களில் உள்ள 35 கிராம சபைகளில் உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இனிவரும் காலங்களில் இவ்வாறான 1000 சதுர அடிக்கும் குறைவான விண்ணப்பங்கள் விண்ணப்பதாரர்கள் 3 சென்ட் குறைவான நிலத்தை வைத்திருந்தால் கிராம சபையின் தலைமையில் 7 பேர் கொண்ட கட்டட அனுமதி குழுவின் சார்பாக விண்ணப்பத்தை 7 நாட்களுக்குள் பரிசீலித்து அங்கீகரிக்க பரிந்துரை செய்யலாம் என முக்கிய தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. அந்த 7 பேர் கொண்ட குழுவினை தேர்ந்தெடுக்கும் வழிகாட்டுதலையும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஊராட்சி தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி அரசு செயலர், விண்ணப்பித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கீகாரம் பெற்ற பொறியாளர் ஒருவர், ஊராட்சி போர்டு தேர்ந்தெடுக்கும் 2 வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பஞ்சாயத்தில் விண்ணப்பித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுமக்களில் ஒருவர் என 7 பேர் கொண்ட குழு கட்டட அனுமதி அங்கீகாரத்தை பரிந்துரை செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் அனைத்து ஊராட்சிகளிலும் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் உபதலை ஊராட்சியில் தலைவர் பாக்கியலட்சுமி சிதம்பரம் தலைமையில் நடந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி இதைத் தொடர்ந்து உபதலை ஊராட்சி தலைவர் பாக்கியலட்சுமி சிதம்பரம் உட்பட அனைத்து கிராம ஊராட்சி தலைவர்களுக்கும் கட்டட பொறியாளர் சங்க செயலாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் சார்பில் நன்றி தெரிவித்தார்.